என்றழைக்கவா கந்தா என்றழைக்கவா குருவே அழைக்கவா, எப்படி அழைப்பேன் நீ எங்கே? 10:05 தான். ஹலோ வியூயர்ஸ், வணக்கம், வாழ்த்துக்கள். இன்னைக்கு பிரதோஷம். நாளைக்கு வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரம். எல்லாரும் அவரவர் குலதெய்வங்களை தேடி போகிற நாள். முருகனுக்கு விரதம் இருக்கலாம், சிவனுக்கு விரதம் இருக்கலாம். விரதம்னாலே நாம் மௌனமாக இருக்கணும். அன்ன ஆகாரங்கள் சேர்த்தக்கூடாது. உப்பு, புளி, சோறு சாப்பிடக்கூடாது. அதுதான் விரதம். இன்றைக்கி நிறைய பேர் 40 வயசுக்கு மேலே மாத்திரை மருந்துகள் சாப்பிட்றாங்க. அதனால் அப்படி சாப்பிட்றவங்க பால், பழம் இல்லை பழச்சாறுகள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாம். ஒரேடியாக விரதம் இருக்க முடியாட்டாலும் பழச்சாறுகள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாம். வாலிப பிள்ளைகள் அப்படியே மௌனமாக ஒன்றுமே உண்ணாமல் கூட இருக்கலாம். இந்த பங்குனி விரதம் இருந்தால் என்ன லாபம் சொல்லுங்கள்? திருமண தடை விலகும், நல்லபடியான வாழ்க்கை துணை அமையும், வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், சொத்து முடிக்கணும்னா சொத்து முடிப்பாங்க. எந்த காரியங்கள் உங்களால் முடியலேன்னு இருக்கோ அந்த காரியங்கள் நடக்கும். கோர்ட்டு கேஸு வழக்குகள் இதெல்லாம் தீரும். நமக்கு ஒரு பாறாங்கல் போல் இடைஞ்சலாக நிற்கிற துன்பங்கள் விலகி போகும். இதுதான் இந்த பங்குனி உத்திரத்துடைய சிறப்பு. அதுவும் நீங்கள் குலதெய்வங்களை தேடி போய் வணங்கினால் மிகவும் நல்லது. ஏன்னா ஜோதிடர்கள் எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, உங்கள் குலதெய்வத்தை போய் வணங்குங்கம்பாங்க. நம்ம ஜாதகத்தை பார்த்ததுமே நீங்கள் குலதெய்வம் வணங்குறீங்களான்னு தான் கேட்பாங்க.
ஏன்னா குலதெய்வங்கள் தான் நம்மளுடைய மீடியேட்டர். இறைவன்கிட்ட நம்மளுடைய குறைகளை எடுத்து சொல்கிறது யாருன்னா குலதெய்வங்கள். அதனால தான் நாம் என்ன செய்யணும், குலதெய்வங்களை தேடி போய் வணங்கணும். இப்போ உங்களுக்கு குலதெய்வம் உங்கள் வீட்டுக்கு வரணும்னா நீங்கள் செய்ய வேண்டியது, உங்கள் வீட்டில் வசம்பு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதை இவ்வளோ நீளம் கட் பண்ணி உங்கள் நிலவுல கட்டிட்டீங்கன்னா குலதெய்வம் உங்கள் வீட்டிலே இருக்கும். உங்களை எந்த ஒரு கஷ்டத்துலேயும் காக்கும். தவறாமல் நீங்கள் ஒரு வசம்பு துண்டை ஒரு மஞ்சள் நூலில் கட்டி வாசப்படி நிலவுல கட்டுங்க. குலதெய்வம் உங்கள் வீட்டிலேயே அமர்ந்திருக்கும். வசம்புக்கு அவ்வளோ இருக்குது. வாங்க வாங்க, ரொம்ப நாள் ஆச்சு. வாழ்க வளம். இன்ஸ்பிரேஷனல் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. Very good, very good. காலை வணக்கம். எதை மறந்தாலும் குலதெய்வத்தை மறக்காதீங்க. குலதெய்வத்தின் அருள் இருக்குன்னா காகத்துக்கு நீங்கள் சோறு வைங்க, அது உங்கள் வீட்டையே கொஞ்சம் நேரம் பார்க்கும். அப்படி பார்த்தாலே என்ன அர்த்தம்? குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்குன்னு அர்த்தம்.